கிறிஸ்துவின் நாமத்தினாலே வந்த யாவரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். அதிசயமான கிருபை கடந்த மாதத்திலே நம்மை நடத்தினது. ஹல்லேலூயா. இந்த மாதத்திலும் அந்த கிருபையை சார்ந்து கொண்டு கர்த்தரை மகிழ்ச்சியுடன் பாடி துதித்து கர்த்தர் தந்த இந்த புதிய மாதத்துக்காக ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. அவர் எல்லாவற்றையும் நமக்காக செய்து முடிக்க முடிக்கிறவர். ஹல்லேலூயா. அவரையே நம்புவோம். கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். அதிசயமாமும் கிருபை. ஹல்லேலூயா. நான் அக மகிழ்வேன், உம்முடைய கிருபை என்னில் பொழிந்தருளும் ஐயா. அதிசயமாவும் கிருபை அதில் மகிழ்வேன் உம்மடிமையா. அதிசயமாவும் கிருபை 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 பொழிந்திடுதே கிறிஸ்தேசுவின் அன்பிதே. ஆ கிருபை கிருபை பொழிந்திடுதே கிறிஸ்தேசுவின் அன்பிதே. ஆ அதிசயமா உம் கிருபை அதில் மகிழ்வேன் உம்மடிமை நான். அதிசயமாவும் கிருபை அதிகாலையில் நான் உம்மை நோக்கி அதிக வாஞ்சையா கெஞ்சும் கிருபை. அதிகாலையில் உம்மை நோக்கி அதிக வாஞ்சையா கெஞ்சும் கிருபை. தாங்கொன்ன பாடுகள் என்னை உட்படுத்தி தம்முடன் சுதந்திரராக்கினீரே. தாங்கொன்ன பாடுகள் என்னை உட்படுத்தி தம்முடன் சுதந்திரராக்கினீரே. எண்ணில்லா கிருபைகள் என்னில் ஈந்ததினால் ஏற்றுக்கொள்வீரின் சுதீரமே. எண்ணில்லா கிருபைகள் என்னில் ஈந்ததினால் ஏற்றுக்கொள்வீரின் சுதீரமே. அதிசயமாவும் கிருபை அதில் மகிழ்வேன் உம்மடிமை. அதிசயமாவும் கிருபை. உம் சித்தம் நிறைவேற்ற ஆண்டவரே என்னை நிறைத்தீரே உம்மை கிருபையை. ஆண்டவரே இயேசுவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் நல்லவர். இந்த மாதத்திலும் கூட ஆண்டவர் சித்தத்தை நிறைவேற்றி முடிக்கிறவர்களாய் எங்களை பலப்படுத்தும் ஆண்டவரே. தாசன் தாவீதை நீசனெனக்கும் இயேசுவுக்குள் அளித்த மாறா கிருபை. தாசன் தாவீதை போல் நீசனெனக்கும் இயேசுவுக்குள் அளித்த மாறா கிருபை. உம் சித்தம் செய்ய என்னில் நிறைந்த கிருபை. இன்ப கீதங்கள் பாட பொங்கும் கிருபை.
உம் சித்தம் செய்ய என்னில் நிறைந்த கிருபை, இன்ப கீதம் பாட பொங்கும் கிருபை. முழு பலத்துடன் நடனமாடி தொழுது சேவிப்பேன் கர்த்தரையே. முழு பலத்துடன் நடனமாடி தொழுது சேவிப்பேன் கர்த்தரையே. அதிசயமா கிருபை, அதில் மகிழ்வேன் உம்மடிமை நான். அதிசயமா உம் கிருபை. நித்தம் என் கண்கள் முன்னிலையில் நின்றிடும் உந்தன் தூய கிருபை. நித்தம் என் கண்கள் முன்னிலையில் நின்றிடும் உந்தன் தூய கிருபை. தாழ்மை பொறுமை அன்பை தானமைந்து தாங்கி நடத்துவி சேவையிலே. தாழ்மை பொறுமை அன்பை தானமைந்து தாங்கி நடத்துவி சேவையிலே. சோறும் இதயம் அவரும் உற்சாக கிருபை பிரவாக கண்டடைந்தே. சோறும் இதயம் இலவுறும் உற்சாக கிருபை பிரவாக கண்டடைந்தே. அதிசயமாவும் கிருபை, அதில் மகிழ்வேன் உம்மடிமை நான். அதிசயமாவும் கிருபை. கிருபை கிருபை ஏன்றி நாமும் கீர்த்தன் இதே ஆர்ப்பரிப்போம். கிருபை கிருபை ஏன்றி நாமும் கீர்த்தனம் செய்தே ஆர்ப்பரிப்போம். செருபாபேலின் கரம் தளர்ந்திடாமல் கர்த்தாவே நீரை திடப்படுத்தி. செருபாபேலின் கரம் தளர்ந்திடாமல் கர்த்தாவே நீரை திடப்படுத்தி. சியோனை கட்டி வெளிப்படும் நாள் பூரண கிருபை அளித்திடுவீர். சியோனை கட்டி வெளிப்படும் நாளில் பூரண கிருபை அளித்திடுவீர். அதிசயமாவும் கிருபை, அதில் மகிழ்வேன் உம்மடிமை நான். அதிசயமாவும் கிருபை, அதிசயமாவும் கிருபை, அதில் மகிழ்வேன் உம்மடிமை நான். அதிசயமா கிருபை.
Hallelujah. Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய மாதத்திலும் கூட தேவன் நம்முடைய போக்குவரவு, நம்முடைய குடும்பத்தை, சபைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் கர்த்தரை சோதரம் பண்ணுவோம். ஒப்பு கொடுத்து கர்த்தரை சோதரம் பண்ணுவோம். என்னையும் என் குடும்பத்தையும் எனக்கு உண்டான யாவற்றையும் இயேசுவே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாம் ஆள் வந்தது கர்த்தாவே, உம்மை சோதரிக்கிற எங்கள் ஆத்தும நேசர், ஆத்துமாவை ரட்சிப்பேன், ஆத்துமாவை எல்லா தீங்கு விலக்கி பாதுகாப்பேன் சொன்ன தேவனே, எங்களை நடத்தும்படியாய் உம்மை நாங்கள் சோதரிக்கிறோம். நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மை நாங்கள் சோதரிக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தர் நீர் பெரிய காரியங்களை செய்வீராக. எங்கள் வருமானங்கள், எங்களுடைய ஊழியங்கள், ஆண்டவரே வேலைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து ஆண்டவரே நாங்கள் பெறுகிறவர்களாய் எங்களை எடுத்து நிறுத்தும். உமக்கு சாட்சியாய் எங்கள் ஜீவிதம் காணப்படும்படியாய் உம்முடைய பலத்தினாலும் எங்களை இடைக்கட்டுவீராக. நாங்கள் உம்மையே நம்புகிறோம் அப்பா. உம்முடைய கரத்தில் நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபக்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். Hallelujah. Praise the Lord. Hallelujah. சகலத்தையும் அவர் புதிதாக்குவார். நம் தேவன் சர்வ வல்லமை உள்ளவர். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மாதத்திலும் புதிய கிருபைகளை தந்து புது காரியங்களை நமக்கு செய்வார். ஹல்லேலூயா. சகலத்தையும் புதிதாக்குவார் சர்வ வல்ல தேவன். சகலத்தையும் புதிதாக்குவார் சர்வ வல்ல தேவன். நித்திய கிருபையை நமக்கு தந்து சீரான பாதை நடத்து அவர் நம்மை நடத்துவார். நித்திய கிருபையை நமக்கு தந்து சீரான பாதையில் நடத்துவார். சொல்லுவோம், பூவே இயேசுவை எல்லா நேரத்திலும் நான் நம்புவே, நம்புவே இயேசுவை. ஜீவ காலம் வரை நான் நம்புவே, நம்புவே இயேசுவை. எல்லா நேரத்திலும் நான் நம்புவே, நம்புவே இயேசுவை. ஜீவ காலம் வரை நான் நம்புவே. கல்லான இருதயம் எடுத்துவிட்டு நவமான இருதயத்தை நமக்கு தருவார். அவருக்கு பயப்படும் பயத்தை நம் உள்ளத்தில் வைப்பார். ஹல்லேலூயா. நம்பிக்கையோடு கூட ஹல்லேலூயா சோத்திரித்து பாடலாமா?
கல்லான இருதயம் எடுத்துவிட்டு நவமான இருதயத்தை தருவார். கல்லான இருதயம் எடுத்துவிட்டு நவமான இருதயத்தை தருவார். அவர் ஆவியை நம் உள்ளத்தில் வைத்து தேவ கட்டளை நடக்க செய்வார். அவர் ஆவியை நம் உள்ளத்தில் வைத்து தேவ கட்டளையில் நடக்க செய்வார். நம்புவே இயேசுவை எல்லா நேரத்திலும் நான் நம்புவே, நம்புவே இயேசுவை ஜீவ காலம் வரை நான் நம்புவே. கர்த்தரின் ரட்சிப்புக்கு காத்திருப்பேன், தேவன் என்னை கேட்டருள்வார். கர்த்தரின் ரட்சிப்புக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருள்வார். அவர் என்னை வெளிச்சத்தில் கொண்டு வருவார். கர்த்தரின் நீதியை நான் பார்ப்பேன், அவர் என்னை வெளிச்சத்தில் கொண்டு வருவார். கர்த்தரின் நீதியை நான் பார்ப்பேன். நம்புவே இயேசுவை எல்லா நேரத்திலும் நான் நம்புவேன், நம்புவே இயேசுவை ஜீவ காலம் வரை நான் நம்புவேன். ஹல்லேலூயா. நான் நம்புவேன் என் இயேசுவை. ஹல்லேலூயா. அவர் நடத்துவார், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை எடுத்து நாம் வாசிக்க போகிறோம்.
We are going to read Isaiah twelve verse two.
தேவனே என் ரட்சிப்பு,
God is my salvation.
நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன்.
I will trust and not be afraid.
Hallelujah.
Hallelujah.
கர்த்தர் நம் ரட்சிப்பு,
Our God is our salvation.
நான் நான் பயப்பட போவதில்லை.
So I will not be afraid.
என் நம்பிக்கை அவர் மீது இருக்கிறது.
My hope is upon the Lord.
ஆகையால் தான் அவன் சொல்கிறான், கர்த்தராகிய யெகோவா என் பெலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு ரட்சிப்புமானவர்.
Hence he says, Yeah, the Lord is my strength and song. He also has become my salvation.
Hallelujah.
Hallelujah.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
நாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும்.
We should put our trust upon our God.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
இங்கே வேதம் சொல்கிறது, நான் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன்.
The word of God says, I will put my trust upon the Lord.
நான் பயப்படுகிற நாளிலே நான் என்ன பண்ணுவேன்? உம்மை நம்புவேன்.
In the day of trouble, I will hope on him.
நம்முடைய ஜீவிதத்தில் பயமும் நம்பிக்கையும் ஒன்று சேர்ந்து நம்மோடு கூட பயணிக்க முடியாது.
In our life, uh, fear and uh, faith shall not uh, come together.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
நம்பிக்கை, கர்த்தர் மேல் வைக்கிற நம்பிக்கை நம்முடைய பயத்தை அது துரத்தி விடுகிறது.
The faith and the trust which we put upon our God, it drives out the fear.
ஆகையால் தான் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார், நீ பயப்படாதே.
Hence, God looks to us and says, do not be afraid.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
பயத்தை துரத்துகிறதான ஒரு ஆயுதம் கர்த்தர் மேல் வைக்கிறதான நம்பிக்கை.
We have a weapon to overcome the fear, which is the faith upon our God.
நல்ல சூழ்நிலை இருக்கும் மாத்திரம் நம்பிக்கை கர்த்தர் மேல் வைப்பது அல்ல.
Not only putting our trust in God at situations which are good to us,
எல்லா சூழ்நிலையிலும் நாம் தேவன் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும்.
but we should trust on Him at all times.
அல்லேலூயா. சில வேளை நம்முடைய சூழ்நிலைகளை நாம் கடினமாய் மாறும் பொழுது, நமக்கு விரோதமாய் மாறும் பொழுது, சூழ்நிலைகள் இயல்புக்கு நேராக விரோதமாய் அது இருக்கும் பொழுது நாம் என்ன தோன்றுகிறது, இந்த சூழ்நிலை காரியங்கள் எல்லாம் அந்த அந்த நம்முடைய மனதிலே வைக்காமல் அதை கடந்து சென்று விடலாம் என்று சொல்லி வாழ்கிறதும் ஒரு வாழ்க்கை அல்ல.
Hallelujah. Sometimes when uh, the circumstances are against us, uh, people may think that uh, it's okay, let us not remember these uh, situations, uh, and uh, this kind of life, it's not just life.
யதார்த்தத்தை யாரும் மறுக்க முடியாது. யதார்த்தத்தை நாம் அதை அப்படியே மறந்து தள்ளிவிடவும் முடியாது.
And we cannot deny the reality, or uh, we can't put it astray.
ஆ கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
நமக்கு விரோதமாய் எழும்புகிறதானே அந்த சூழ்நிலை கர்த்தரை நாம் உயர்த்தி அவர் நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும்.
In all the situations that rise up against us, in, tho- in that midst, we need to rise God.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் அதிக வசனத்திலே
Second Chronicles twenty verse twelve.
இப்படியா எழுதப்பட்டிருக்கிறது, எங்கள் தேவனே நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ?
It is written likewise, O our God, will you not judge them?
எங்களுக்கு விரோதமாய் வந்த இந்த கூட்டத்துக்கு முன்பாக எங்களுக்கு நிற்க பலனில்லை.
For we have no power against this great multitude that is coming against us.
சூழ்நிலைகள் நமக்கு விரோதமாய் வரும் பொழுது நாம் பலவீனமாய் மாறுகிறோம்.
When situations come against us, we become weak.
நம்முடைய ஆத்மா தோய்ந்து போகிறது.
Our soul becomes weary.
கர்த்தர் துர்ச்செய்திகள் கேட்கும்போது நமக்குள்ளாக பயம் இன்னும் அதிகமாக எழும்புகிறது.
When we listen to uh, bad news, uh, we uh, have more fear.
சூழ்நிலையை குறித்து சற்று சிந்திக்கும் பொழுது, உற்று நோக்கும் பொழுது நமக்கு நம்மை அறியாமலே நமக்குள்ள ஒரு கலக்கம் உண்டாகிறது.
When we look deeper into the situation, uh, we do not know, but uh, our uh, soul is being stirred up.
ஆனால் இங்கே வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, இவன் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்தான்.
But here the word of God says, uh, he put his trust upon God.
ஆகையால் தான் யதார்த்தத்தை சொல்லுகிறான்.
Hence he tells the reality.
எனக்கு முன்னாடி இந்த பிரச்சனை பாருங்கப்பா,
Look at the problem before me.
அதுக்கு விரோதமாய் எதிர்த்து நிற்க எங்களுக்கு பலன் இல்லை.
We do not have the strength to go up against them.
இன்னதென்று செய்வது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை.
Nor do we know what to do.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
ஆ, எத்தனை பேருடைய சூழ்நிலையில நான் என்ன செய்ய போறேன் இந்த மாதத்துல, ஆ, நான் என்ன செ- என்ன நடக்க போகிறது, எப்படி காரியங்கள் மாறப்போகிறது, எனக்கு ஒன்றும் புரியலையே.
How many of you are in, uh, in a state of confusion uh, for this month? I do not know what to do.
ஆனால் வசனம் சொல்லுகிறது, ஆ, எனக்கு நிற்க பலன் இல்லை, ஆ, எனக்கு செய்யறது என்னது என்று புரியல, ஆ, ஆகையால் என் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது.
But the word of God says, I do not have the strength. I do not know what to do. But my eyes are upon you.
Hallelujah.
Hallelujah.
ஆகையால் என் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது.
But my eyes are upon you.
என் நம்பிக்கையே, எங்கள் ரட்சிப்பே, என் தேவனே, என் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது.
My salvation, my hope, and my God, my eyes are looking upon you.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
ஆ, ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் யோசபாத்துக்கு?
So what does our God say unto Jehoshaphat?
நீ ஏன் இந்த ஏராளமான கூட்டத்திற்கு நீ பயப்படுற, கலங்குற?
Why are you uh, afraid or dismayed uh, uh, seeing the great multitude?
ஆ, ஏன் இந்த சூழ்நிலையை பார்த்து நீ சோர்ந்து போற?
And uh, you are uh, afraid.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
Praise the Lord.
ஆண்டவர் சொன்னாரு, ஆ, இந்த யுத்தம் உன்னுடையது அல்ல, என்னுடையது.
But God said, this battle is not yours but God's.
நீ தரித்து நின்று பார், நான் உனக்கு செய்கிற காரியத்தை பார்.
You wait and see. See what I'm going to do.
இந்த ஜூலை மாதத்திலும் தேவன் செய்வதை நாம் பார்க்கத்தான் போகிறோம்.
Even in this month of July, we are going to see what our God is going to do for us.
என் கண்கள் அவரை நோக்கி ஏறெடுக்கப்பட்டிருக்கிறது.
My eyes are set upon my God.
அவரே என் ரட்சிப்பு, நான் அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறேன்.
He is my salvation and I hope upon him.
Hallelujah.
Hallelujah.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
ரெண்டு தீமோத்தேயு ஒன்னாம் அதிகாரம் ஏழாம் வசனம் என்ன சொல்லி கொடுக்கிறது?
What does Second Timothy one verse seven say?
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கவில்லையா?
For God has not given us a spirit of fear.
பயத்தின் ஆவி அது பிசாசு உண்டாக்குகிற காரியம், அது அசுத்தாவினால் வர காரியம்.
The spirit of fear, it's through Satan. It's from the evil.
ஆனால் தேவன் நமக்கு என்ன ஆவியை கொடுத்திருக்கிறார்?
But what spirit did God give us?
பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை நமக்கு தந்திருக்கிறார்.
But of power and of love and of sound mind.
hallelujah. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
ஆ, கர்த்தர் நல்லவர்.
The Lord is good, and we have His grace.
ஆ, அவருடைய கிருபை நமக்கு உண்டு. அவரை நம்புவோம்.
Let us trust upon Him.
ஆ, ரோமர் எட்டு பதினைந்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் என்ன?
What is the promise given to us in Romans eight fifteen?
நீ திரும்பவும் பயப்படுவதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை நீங்கள் பெறவில்லை.
For you did not receive the spirit of bondage again to fear.
ஆண்டவரை நம்புற பிள்ளையே,
You who believe uh, Christ,
ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்து பாவங்களை அறிக்கை செய்து மன்னிப்பு பெற்று ரட்சிப்பை அடைந்த பிள்ளை, தேவ பிள்ளையே,
you the child who have received the power of God and His anointing.
அவர் அதிக கொடுத்த அதிகாரம் என்ன?
And what is the authority He has given?
அவருடைய அவருடைய ஆவியானவர் நமக்கு கொடுத்ததுனால என்ன நடக்கிறது?
So He has given His spirit, and what happens?
அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிறதான அந்த புத்திர சுவீகாரத்தை நமக்கு தந்திருக்கிறது.
And He has given us uh, the uh, chance to say, Abba Father.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைப்போம்.
Let us put our trust upon Him.
அவர் நம் தகப்பன், நம்மை பராமரிக்கிறவர்,
He is our Father. He is the one who uh, takes care of us.
அவர் நமக்கு தலைவர், அவர் நம்மை நடத்துகிறவர்.
He is our head. He is the God who leads us.
எல்லா சூழ்நிலையும் மேற்கொண்டு நம்ம நடப்போம், முன்னேறி செல்வோம், சாத்தானை ஜெயிப்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுவோம், நன்மையை சுதந்தரிப்போம்.
Let us overcome all the situations and progress forward. Let us overcome Satan. Let us receive the blessings of God. Let us receive the goodness.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
Hallelujah.
Hallelujah.
ஆ, நாம் கர்த்தரிடத்தில் வைக்கிறதான நம்பிக்கை வலிமையும் மகிழ்ச்சியும் நமக்கு தருகிறது.
The trust which we put upon our God, it gives us the salvation and hope.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
ஆ, நாம் ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைக்கும்போது நம்முடைய வாழ்வு மகிழ்ச்சியும் பலமும் நிறைந்த ஒரு வாழ்க்கையாய் மாறுகிறது.
So when we put our trust upon God, it, it, our life is filled with strength and joy.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
கர்த்தரே என் பெலன், என் பாடல்கள் கடவுள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு,
The Lord is my strength. And my song, it is only for my God.
ஆ, அவர் என் ரட்சிப்பு,
He is my sal- uh, Savior.
N என் பாதுகாவலர்.
He is my protector.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
அவரே எங்கள் அதிகாரம், அவரே எங்களுக்கு புகழ்ச்சி.
And He is my authority. And He is my praise.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
Hallelujah.
Hallelujah.
நாம் கர்த்தரை நம்புவது ஒரு வலிமையான வாழ்க்கைக்குள்ளாய் நடத்தி செல்கிறது.
And uh, when we put our trust upon God, it leads us into an empowerment.
அது மாத்திரமல்ல, நம்முடைய கஷ்டத்தின் சூழ்நிலையிலும் அவரை ஆராதிக்கும்படியாய் செய்கிறது.
And not only that, in the midst of troubles, it makes us to worship and praise God.
ஆகையால் தான் சங்கீதம் நூத்தி பதினைந்து ஒன்பது என்ன சொல்லிக் கொடுக்கிறது?
Hence, what does uh, Psalms one hundred fifteen nine teach us?
இஸ்ரவேலே, தேவ ஜனமே, கர்த்தரை நம்பு, அவரே நமக்கு துணையும் கேடகமுமானவர்.
O Israel, you people of God, trust in the Lord. And He is the help and the shield.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
அவர் நமக்கு அதிகாரம், பாதுகாவலர்.
He is our empowerment and a protector.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
ஆ, ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது,
Second Corinthians five verse six says,
நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம்.
For we walk by faith and not by sight.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
ஆ, தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம்.
We walk uh, not by seeing but through faith.
ஆண்டவராகிய இயேசுவின் மேல் வைத்த நம்பிக்கை என்பது காணும் செயலுக்கு அடிப்படையாய் அமைவதல்ல.
And uh, trusting on God, it's not just uh, the uh, uh, visibly what we are seeing.
ஆ, நான் சில வேளையில சொல்லுவார், சொல்லுவோம், ஆ, இதை செய்தால் நான் கர்த்தரை இன்னும் அதிகமாய் நம்புவேன்.
Sometimes we may say, if I can do this, uh, I will trust on God even more.
நம்பிக்கை என்பது காணும் செயலுக்கு அடிப்படை அல்ல.
And it is not just on, uh, seeing the physical evidence.
இந்த தெய்வீகமான நம்பிக்கை விசுவாசம் என்பது நம் கண்ணால் பார்க்கும் ஆதாரங்களை மீறியும் தேவனுடைய வாக்குறுதிகளை நம்புவதால் வரக்கூடியதான நன்மை, ஆசீர்வாதம்.
It is the promises and the goodness that we receive, uh, through tr- trusting God beyond the things which we see.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
தேவனையும் அவருடைய வாக்கு உறுதிகளையும் நம்புவோம். அதன் அந்த வாக்குறுதிகள் நம்மை நடத்தும். தேவன்
Let us trust on God and His promises, and let His promises lead us.
தேவனும் நம்மை நடத்துவார்.
Even God will lead us.
Hallelujah.
Hallelujah.
ஆகையால் தான் எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது,
Hence in Hebrews eleven verse one says, what is faith?
விசுவாசம் என்றால் என்ன? நாம் நம்புகிற நம்பிக்கையிலே உறுதி.
Is the substance of things hoped for,
நாம் காணாதவைகளிலே நிச்சயத்தோடு இருக்கிறோமே, அதுதான் விசுவாசம்.
the evidence of things not seen.
ஆகையால் தான் சங்கீதக்காரன் இப்படி சொல்லுகிறான், நான் கர்த்தருக்கு முன்பாக ஜீவனுள்ள தேசத்திலே நடப்பேன்.
Hence the psalmist says, I will walk before the Lord in the land of living.
நான் கர்த்தருக்கு முன்பாக ஜீவனுள்ள தேசத்திலே நடப்பேன்.
I will walk before the Lord in the land of living.
சங்கீதம் நூற்றி பதினாறு பத்து.
Psalms one hundred sixteen verse ten.
இது இந்த இந்த அறிக்கை எப்படிப்பட்டது அறிக்கை?
See what kind of confession is it?
நான் விசுவாசித்தேன், ஆகையால் நான் பேசுகிறேன்.
I believed, therefore I spoke.
நான் விசுவாசிக்கிறேன், ஆ, நான் உறுதியாய் நம்புகிறேன்.
I believe, I firmly hope,
காணாதவைகள் மேலே நான் நடக்கும் என்பது நிச்சயமாய் இருக்கிறேன்.
and I am hoping on the uh, things which I am not seeing.
என் தேவன் மேல் நம்பிக்கையோடு கூட இருக்கிறேன்.
I have uh, put my trust on my God.
அவருடைய வார்த்தை என்னை நடத்தும் என்பதிலே உறுதியாய் இருக்கிறேன்.
I am steadfast that His promises will lead me.
நான் விசுவாசித்தேன், ஆகையால் நான் சொன்னேன், நான் கர்த்தருக்கு முன்பாக ஜீவன தேசத்திலே நடப்பேன்.
I believed, therefore I spoke. I will walk before the Lord in the land of living.
எப்படிப்பட்ட அனுபவம் அவனுக்கு?
See what kind of experience he had.
நான் மிகுதியாய் வருத்தப்பட்டேன், நான் மிகுதியாய் வருத்தப்பட்டேன்.
I am greatly afflicted. I am greatly afflicted.
ஆனால் விசுவாசித்ததனால் வாழ்க்கையில் நடந்தது என்ன?
But because of his faith and belief, uh, what happened in his life?
சங்கீதம் நூற்றி பதினாறு எட்டு சொல்லுகிறது,
Psalms one hundred sixteen verse eight says,
என் ஆத்மாவை மரணத்துக்கும் என் கண்ணை கண்ணீருக்கும் என் காலை இடரலுக்கும் தப்புவித்தீர்.
For you have delivered my soul from death, my eyes from tears, and my feet from falling.
விசுவாசித்தேன், ஆகையால் நான் பேசுகிறேன்.
I believed, therefore I spoke.
அவர் என் ஆத்மாவை மரணத்துக்கு நீங்களாக்குவார்.
God will deliver my soul from death.
நம்முடைய கண்ணீர் எல்லாம் மாறும்.
All my tears will be changed.
இந்த மாதத்திலும் கூட கர்த்தர் மேல் வைக்கிற நம்பிக்கை வைக்கிற நமக்கு நம் கால்கள் இடராது.
Even in this month, uh, we who hope on our God, our uh, feet will not fall.
அவர் நம்மை ரட்சிக்கிறவர்.
Because our God is the God who saves.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
நான் கர்த்தருக்கு முன்பாக இந்த ஜீவனுள்ள தேசத்திலே நான் நடப்பேன்.
I will walk before the Lord in the land of living, and I will progress.
நான் முன்னேறுவேன். நன்மையை சுதந்தரிப்பேன்.
I will inherit goodness.
என் தேவனுக்கு புகழ்ச்சியாயிருப்பேன்.
I will be a glory to God.
அவருடைய கையிலே முத்திரமுதமாய் வைக்கப்பட்ட அந்த அனுபவத்திலே நான் தொடர்ந்து வாழ்வேன்.
And I will continue to live with the experience of being as a signet in His hand.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு.
O Israel, believe on God.
உன் பயத்திலிருந்து ஆண்டவர் உன்னை ரட்சிக்கும்படியாய் இந்த ம- இந்த ம- நம்மோடு கூட இருக்கிறார்.
This month, God is there with you to deliver you from your fears.
நான் பயப்படும் பொழுது நான் கர்த்தரை நம்புவேன்.
When I fear, I put my faith upon God.
என் ஆண்டவர் என் பெலன், என் பாடல், N பாதுகாவலர், N அதிகாரம், என் புகழ்ச்சி.
My God is my strength, and He is my song. He is my protector. He is my authority. He is my glory.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to God's holy name.
கண்களை மூடுவோம்.
Let us all close our eyes.
கர்த்தாவே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.
Lord Jesus, we praise you.
இந்த மாதத்தை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம்.
This month we commit unto you.
எங்கள் கண்களில் இந்த கண்ணீரை மாற்றுவேன் சொல்லி வாக்குரைத்த தேவன் நீர்.
You are the God who promised us to change all our tears.
எங்களை ரட்சிக்கிற தேவன் நீர்.
You are the God who saves us.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
Lord, I praise you.
நான் போகிறதான இந்த பாதையில என்னை முன்னேற்றத்திலே நடத்துகிறதான தேவன்,
You are the God who makes me to pro- proceed.
உம்மையே நான் நம்புகிறேன்.
On you I hope.
கர்த்தர் தாமே எங்களை நடத்துவீராக.
Lord Jesus, you lead us.
கர்த்தர் எங்களை பொறுப்படுத்திக் கொள்வீராக.
Lord, take care of us.
எங்கள் குடும்பத்தை பொறுப்படுத்திக் கொள்வீராக.
Take care of our family.
சபைகளை பொறுப்படுத்திக் கொள்வீராக.
Take care of our ministry.
ஊழியங்களை பொறுப்படுத்திக் கொள்வீராக.
Take care of your ministry.
வருமானத்தை பொறுப்படுத்திக் கொள்வீராக.
Take care of our finances.
ஆண்டவரே, உம்மோடு சு நாங்கள் எங்கள் கண்களை ஏறெடுத்து நாங்கள் ஜெயம் பெற்றவர்களாய் முன்னேறி செல்லும்படியாய் ஜெப ஆவியை ஊற்றுங்க.
Lord Jesus, pour out the spirit of prayer so that we may look upon you.
எல்லா குற்றம் குறைகளை எல்லாம் மன்னியும் ஆண்டவரே.
Lord, forgive all our iniquities.
பலம் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை எங்களுக்கு தந்திருக்கிறீர்.
You have given us the spirit of power, love,
நீர் போதும் ஆண்டவரே.
and you are more than enough for us.
அப்பா, நீர் எங்களுக்கு போதும்.
Abba, you are enough for us.
ஏசப்பா, நீர் எங்களுக்கு போதும்.
Lord Jesus, you are enough for us.
இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே,
In the name of Jesus, I pray.
Amen.
Amen.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழுமையோட பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியம் வழி நடத்தலும் இன்றும் என்றும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மத்திய வாழ் வருகிற வரைக்கும் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென். என்றென்றும் இயேசுவின் கரத்தினால் அன்றென்று தேவையை பெற்றிடுவே.
என்றென்றும் இயேசுவின் கரத்தினால் அன்றென்று தேவையை பெற்றிடுவே. ஒன்றுக்குமே நீ குறைவு இல்லை, சொந்தமாய் உம்மை சார்ந்திடுவேன். ஒன்றுக்குமே நீ குறைவு இல்லை, சொந்தமாய் உம்மை சார்ந்திடுவேன். தேவா என்னை ஆசீர்வதியும், எல்லையை பெரிதாக்கும். இயேசு தேவா என்னை ஆசீர்வதியும், எல்லையை பெரிதாக்கும். உமது கரமோ என்னோடு இருந்து தீங்குக்கும் விலக்கிடும்.
எல்லா உமது கரமோ
என்னோடு இருந்து எல்லா தீங்குக்கும் விலக்கிடும். தேவனே இயேசு தேவா, தேவனே இயேசு தேவா. Hallelujah, hallelujah, hallelujah. Praise Lord. God bless you. Praise Lord.